எறா மீன், சுறா மீன், எல்லா மீனும் எங்கள் பைரவக்குடியில் சுறா மீன், எறா மீன், சண்டைக்கார மீன், எல்லா மீன் இருக்குது. ஒரே ஒரு மீன் மட்டும் இல்லை. அது என்ன மீன் சொன்னால் ஜாமீன் மட்டும் இல்லை. எங்கள் குட்டீஸை நான் அடிக்கடி காட்ட மாட்டேன். ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் போயிடுதா, நிறைய பேர் கண்ணு போட்டுடுறாங்களா, அதனால தான் நாங்கள் எங்கள் குட்டீஸை வந்து இப்போ ரொம்ப காட்டுறதில்ல. ஆனாலும் காட்டுவோம். கொஞ்ச நேரம் அவங்களை காட்டிட்டு அப்புறம் அவங்கெல்லாம் தூங்கணும், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும். வேலை செஞ்சு வேலை செஞ்சு ஓஞ்சு போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ வேலை செய்கிறாங்க தெரியுமா அம்மாவுக்கு? ஒரு நாளைக்கு 30 தடவை ஆய உட்காருவாங்க, 30 தடவை உச்சா போவாங்க. அது அவங்க வேலை. அதை துடைக்கிறது என் வேலை. இதுக்கு கடவுள் என்னை வந்து படைச்சிருக்கிறாரு. கடவுள் வந்து ஏன் என்னை வந்து இப்படி சோதிக்கிறாருன்னு பாருங்க. வாய்க்கா சண்டைக்காரிகளை பாருங்க. அவ கூட நம்ம கருவாச்சி வந்து சேர்ந்துட்டா. நம்ம கருவாச்சி எல்லாரும் ஃப்ரெண்ட் ஆயிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, நாங்கள் எப்பயுமே ஃப்ரெண்ட்ஸாக தான் இருப்போம். சரிங்களா?